ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிராமத்து மண்வாசல். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டதுனால சரி அவங்க அக்கா வந்துன்னுங்கிறாங்க. அதனால் அக்கா எங்களுக்கு கூட்டாஞ்சோறு செஞ்சு கொடு அப்படின்ட்டு பிள்ளைங்களாம் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பெரியம்மா வந்து ஊரில் இருந்தாங்க. இங்கே புதுசாக எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொட்டாய் போட்டுன்னு வந்துக்கிறாங்க. சரி, அந்த கொட்டாயில் இப்போ தினமும் அதில் தான் கூத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க பசங்க ஃபுல்லாக. சரி சாப்பாடு செய்யலாம் இப்போ அப்படின்ட்டு பிள்ளைங்கள்லாம் செஞ்சு ஆசையாக எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு கூட்டாஞ்சோறு செஞ்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. இவங்களை எப்படி நாங்கள் ஒரு மாதம் வச்சுன்னு ஒரே ஆடுறாங்களே தெரியல. தினமும் எதுனா ஒன்று அரிசி பருப்பு என்னன்ட்டு தினமும் எதுனா ஒன்று செஞ்சு சாப்பிட்டுட்டே இருக்குதுங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எலுமிச்சை பழம். தமிழ் அவனுக்கு இலை.
பிகிலி ஊத தெரில. ஏ பாச்சியம்மா பாட்டியா, ஏயா கிண்ணியோட வர. ஓ, சோறு போடுறாங்க, சோறு போடுறாங்க, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
மண்ணுக்கு உளுந்தா சாப்பிட முடியாது தமிழ்.
இது புடி. நல்லா இருக்குது.
எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு.
என்ன சாப்பாடு?
காய் தக்காளி சாதம்.
எங்க செஞ்சீங்க?
கொட்டாயில. புது கொட்டாயில ஃபர்ஸ்ட் நாள் செய்யறங்க.
டேசால செஞ்சீங்களா சட்டிலையா?
சட்டியில.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ அம்மா. ம்.
கால் மடிக்கோ, கால் மடிக்கோ, கால் மடிக்கோ.
நீ வந்து சாமி.
பெரியம்மா உனக்கு ஊட்டி விடு.
கருப்பே.
கையில இல்ல.
எந்த ஊர் புடவை?
நல்லா இருக்குது.
சரியான ட்ரெஸ்ஸுங்க, சூப்பராக இருக்குது.
அதுக்கு தான் எழுதுனா.
புடவை எந்த ஊரு?